Hi friends, welcome to Yashikar. நம்ம எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்த ஒரு அப்டேட் வந்து நம்மளோட சிபு சூரியன் இன்னைக்கு லைவ் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா, நம்மளோட சிபுவோட பர்த்டே செலிப்ரேஷன் நடந்திருக்கு. அவங்களோட மனைவி அவரோட பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு சர்ப்ரைஸான லொக்கேஷன்லேருந்து லைவ் வந்தார் நம்மளோட ஹீரோ, அவங்களோட மகனோட சேர்ந்து. ஒய்ஃப் தான் வீடியோ எடுக்கிறாங்க போல இருக்கு. லைவ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நம்ம தமிழை பற்றி அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருந்தார். என்னென்னா, அவருக்கு தமிழ் தான் உயிர் மூச்சு, எப்படி மறப்பேன் அப்படின்ற மாதிரி. அப்கமிங் அவர் பேசினதை வச்சு பார்க்கும்போது தமிழ் ப்ராஜெக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்கமிங் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிருக்காரு. அதோட ப்ரமோ வந்து அஃபிஷியலாக சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். அந்த சீரியலில் வந்து அவர் நடிக்கிற ரோல் வந்து விக்ரம் அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். விக்ரம் அப்படிங்கிற கேரக்டரில் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஆனால் தமிழில் நடிக்கலை அப்படின்ற மாதிரியும் சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. வர April first week or second week வந்து நம்ம சிபு சூரியனோட புது சீரியலோட ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே நம்ம சிபுவை வந்து ஹீரோ ரோல்லையே இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஹீரோவாக தான் வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவர் கொடுத்த பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, முதல் முறையாக நம்ம ஹீரோ வந்து villain character, negative lead character வந்து பண்ண போகிறாராம். பயங்கரமான ஒரு அசத்தலான ஒரு வில்லன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே ரொம்ப பெரிய ஒரு ஷாக் எனக்கு. என்னடா சிபு சார் வந்து வில்லனாக நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரே அப்படிங்கிற மாதிரி. விக்ரம் அப்படிங்கிற கேரக்டரில் ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆன உடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது நம்மளோட தமிழ் ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய வருத்தம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வில்லனாக ப்ளே பண்ணுறாரு அப்படின்னும் போது கண்டிப்பாக தமிழில் ஒரு கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராஜெக்டில் சீக்கிரமாகவே வருவார். நம்மளோட சிபுவோட ஃபேன்ஸுக்கு என்ன தோணுது இந்த நெகட்டிவ் கேரக்டர் நம்ம சிபு பண்ணுறதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.